Delta Weatherman ஹேமச்சந்தர் வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். மார்ச் பதிமூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விரிவான வானிலை அனுமானம். இது வரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில வரக்கூடிய நாட்கள்ல தமிழகத்தில் வானிலை எவ்வாறு அமையும் என்பது குறித்து தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னதாக கடந்த இரண்டு நாட்களாகவே தமிழகத்தில் பரவலாக கோடை மழை பதிவானது. குறிப்பாக இரண்டாம் சுற்று கோடை மழை டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் மற்றும் வடக்கு உள் மாவட்டங்கள்ல பரவலா பல இடங்கள்ல கன முதல் மிக கனமழையும், வடக்கு வடகடலோர மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், கொங்கு மண்டலம், மேற்கு மாவட்டங்கள் என மாநிலம் முழுவதும் பரவலான மழைப்பொழிவையும் கொடுத்திருக்கு. இன்று காலை எட்டு முப்பது மணி நிலவரப்படி, அதாவது மார்ச் பதிமூன்றாம் தேதி காலை எட்டு முப்பது மணி நிலவரப்படி கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அதிகபட்சமாக கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சியில் ஒன்பது சென்டிமீட்டர் மழையும், கடலூர் மாவட்டம் பரங்கிப்பேட்டையில் ஆறு சென்டிமீட்டர் மழையும், திருவாரூர் மாவட்டம் நன்னிலத்தில் ஐந்து சென்டிமீட்டர் மழையும், மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடத்தில் கொள்ளிடம், திருப்பூர் மாவட்டம் குண்டம், கோயம்புத்தூர் மாவட்டம் சோலையாறு, நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி போன்ற பகுதிகளில் தலா நான்கு சென்டிமீட்டர் மழையும் பதிவாகியிருக்கு. இதற்கு முன்னதாக நேற்று நேற்று முன்தினம் பரவலாக கன முதல் மிக கனமழை வரைக்கும் பதிவானது குறிப்பிடத்தக்கது. இந்த சூழல்ல தெற்கு வங்கக்கடல் பகுதியில் உருவாகி தென்மேற்கு வங்கக்கடல், குமரிக்கடல் ஊடாக நகர்ந்து மாலத்தீவு நோக்கி நகர்ந்த காற்று சுழற்சி தற்போது வலுவிழக்க தொடங்கியிருக்கு. இந்த காற்று சுழற்சி வலுவிழப்பதன் காரணமாக இரண்டாம் சுற்று கோடை மழை தமிழகத்தில் விலக தொடங்கியிருக்கு. இன்று முதல் மீண்டும் வறண்ட வானிலை தமிழகத்தில் திரும்பும் என எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக சொல்லணும்னா இந்த கோடை மழை பல்வேறு விவசாயிகளுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும், குறிப்பாக கால்நடைகளுக்கு மிகவும் சாதகமான மழையாக அமைந்தாலும், குறிப்பா கோடை கால பயிரிட்டிருக்கக்கூடிய விவசாயிகள், அதே போல குளிர்கால பயிரிட்டிருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு சற்றே பாதகமான மழையாகவும் அமைந்திருக்கு. அந்த சூழலை பொறுத்து கருத்தில் கொண்டு பார்த்தோம்னா இந்த வரக்கூடிய அடுத்த இரண்டு முதல் மூன்று வாரங்களுக்கு தமிழகத்தில் வறண்ட வானிலை தான் நிலவும் என எதிர்பார்க்கப்படுது. அதன் காரணமா இந்த கோடை மழையில் பாதிக்கப்பட்ட விவசாயிகள், அதாவது அறுவடைக்கு தயாரான பயிர்கள் அறுவடை செய்யாமல் பாதிக்கப்பட்டவர்கள், உளுந்து, கடலை, பருத்தி போன்றவை விதைத்து அதில் பாதிக்கப்பட்டவர்கள், பூ விதைத்து பூக்கொள்ளை வைத்திருப்பவர்களுக்கும் இது ஒரு பாதகமான மழையாக தான் பார்க்கப்படுது. அந்த சூழல்ல இருக்கக்கூடிய விவசாயிகள் தாராளமாக அனைத்து விதமான வேளாண்மை பணிகளையும் தற்போது மேற்கொள்ளலாம். அடுத்து வரக்கூடிய மூன்று வாரங்களுக்கு தமிழகத்தில் இது போன்ற பரவலான கோடை மழைக்கான வாய்ப்புகள் இல்லை. அதாவது மூன்றாம் சுற்று கோடை மழை ஏப்ரல் முதல் வார இறுதியில தான் தொடங்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதன் காரணமா தமிழக விவசாயிகள் அனைத்து விதமான வேளாண்மை பணிகளையும் மேற்கொள்ளலாம். இப்ப தண்ணீர் கிடைத்திருக்கும் விவசாயிகள் கோடை உழவு செய்து கோடை ம பயிரிட ஏதுவான சூழலை ஏற்படுத்திக் கொள்வது நல்லது. ஏற்கனவே பயிரிட்டிருப்பவர்கள் பாதிப்படைந்திருக்கும் பட்சத்துல அதற்கு தேவையான நடவடிக்கைகளை தற்போது மேற்கொள்ளலாம். வரக்கூடிய வாரங்களை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழலும், இரவு அதிகாலை நேரத்துல ப குளிர்ந்த சூழலும் தமிழகத்தில் தொடரும். குறிப்பா பகல் நேர வெப்பநிலை இயல்பை விட இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் அளவிற்கு அதிகரிக்கும். இதுலயும் மேற்கு மாவட்டங்களான திருப்பத்தூர், ஈரோடு, சேலம், தருமபுரி, மதுரை, விருதுநகர், திருச்சி, கரூர் போன்ற மாவட்டங்கள்ல வெப்பநிலை இயல்பை விட இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் அளவிற்கு அதிகரித்து பகல் நேரத்துல வெப்பமான சூழல் நிலவுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்த சுற்று கோடை மழை ஏப்ரல் மாத முதல் வார இறுதியில மூன்றாம் சுற்று பரவலாக மழையை கொடுக்கும். அதற்கு முன்னதாக ஆங்காங்கே ஒரு சில இடங்கள்ல இடியுடன் கூடிய மழை பதிவாகலாம். பரவலான மழை ஏப்ரல் மாத முதல் வார இறுதியில எதிர்பார்க்கலாம். அது குறித்த அடுத்தடுத்த அறிக்கைகள்ல நான் பதிவிடுகிறேன். தற்போதைய சூழல்ல இந்த வறண்ட வானிலையை பயன்படுத்தி தமிழகத்தின் அனைத்து மாவட்ட விவசாயிகளும் அனைத்து விதமான வேளாண்மை பணிகளையும் மேற்கொள்ளலாம். அதே போல மீனவர்களும் தொடர்ந்து சூறைக்காற்றின் எச்சரிக்கை காரணமாக கடலுக்கு மீன்பிடிக்க செல்லாத ஒரு சூழல் மழைக்காலத்தில் இருப்பது போன்ற அவ்வப்போது அறிக்கைகள். அடுத்த இரண்டு வாரங்கள் மீனவர்களுக்கும் சாதகமான வானிலை நிலவும் என எதிர்பார்க்கப்படுது. எந்தவித காற்று சுழற்சியும் உருவாகி மீனவர்களுக்கு பாதகமான காற்றை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. நன்றி.